டைரக்டராக ஒப்பந்தம் பண்ணும்போது 6 கோடியில் அந்த படத்தை முடிக்கிறேன்னார். அது மிச்சம் வந்து இவருடைய சம்பளத்தை நான் பார்த்துக்கிறேன்ட்டார் விஜய் சேதுபதி. அப்போ விஜய் சேதுபதிக்கு பெரிய சம்பளம் கிடையாது, அப்போ கம்மி தான், ஏறக்குறைய 1 கோடி வச்சுக்கோங்களேன். அப்படி வச்சாலும் 7 கோடி. அது அவர் நான் தனியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு 6 கோடி. 6 கோடியில் எடுக்க வேண்டிய படத்தை 16 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நீங்கள் காரவனில் உட்காந்து லவ் பண்ணுறது, பேசிக்கிறது, இப்படி போக போக என்ன ஆகும்னா உங்களுக்கு யாருடைய செலவு? அது அவருடைய செலவு தானே. 6 கோடியில் முடிக்க வேண்டியது 10 16 கோடின்னு போகும்போது யாருடைய அவருடைய 10 கோடி ரூபா நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. அவருடைய காசில் தான் நீங்கள் லவ் பண்ணீங்க, அவருடைய காசில் தான் காரவனில் உட்காந்துருக்கீங்க, அவருடைய காசில் தான் அன்றைக்கி டிஃபன் கிஃபன் எல்லா ஹோட்டலில் வர எல்லாமே நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. அவருடைய பணம் அந்த 10 கோடி, அந்த 10 கோடி தான் கேட்குறான்னு நினைக்கிறேன். அப்படி கேட்டாலும் அவர் தப்பு இல்லைல்ல. நீங்கள் அவருக்கு 10 கோடி ரூபா செலவு வச்சுருக்கீங்க, அந்த 10 கோடி ரூபா கேட்குறாரு. அதாவது ஒரு ராயல்ட்டி, அதாவது இப்போ இளையராஜா கேட்குறாரு இல்லையா சார், இந்த ஒரு சாங்கு பயன்படுத்தி பண்ணி எனக்கு பணம் கொடுங்க. அதே மாதிரி தான் அவருடைய பொருள், அவர் தயாரித்தது 16 கோடி ரூபா செலவு பண்ணி தயாரிச்சிருக்காரு. அவருக்கு ஒவ்வொரு சீனும் வந்து இந்த சீன் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் கல்யாணத்தை வியாபாரம் பண்ணிட்டீங்க, அது அப்படியே ஆடியோ எடுத்து அவர்கிட்ட தர போகிறீங்க. அவங்க அதை வந்து இன்னும் கோடிகளை சம்பாதிக்க போகிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் முக்கியமாக இதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை அப்படிங்கிறதெல்லாம் அது பண்ணியிருக்கீங்களே தவிர, நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணியிருந்தா அல்லது நேர்லையாக போயிருந்தா ஈஸியாக முடிஞ்சிருக்கும், இது இந்த இதே வந்திருக்காது. ஆனால் வந்து இது அதாவது 2 வருஷமாக இது ரெடியாக இருக்குது சார். இந்த இதை பற்றி யாரும் இது வரைக்கும் ஆவணப்பத்து படத்தை பற்றி யாரும் பேசுனாங்களா? ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுத்தாங்களே கல்யாணத்துக்காக, அதை எதுக்கு வச்சு வெளியிட்டாங்களான்னு யாரும் ஒருத்தர் கூட பேசலை, ஒரு மீடியா கூட ஞாபகப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது இவங்க திடீர்னு ஆவணப்படம் வந்தால் யாராவது பார்ப்பாங்களா? அதுக்காக தான் இது பெரிய பப்ளிசிட்டி. 10 கோடி அவருக்கு சொல்லிட்டு இவங்க 10 கோடி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கியிருப்பாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு ஷபிதா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
இப்போ nayanthara vignesh shivan, அதுக்குள்ள வந்து dhanush, இந்த ஒரு விஷயம் வந்து கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே ரொம்ப பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி பதிலளிக்காத dhanush தரப்பினர் வந்து தற்பொழுது வந்து பதில் அளிச்சிருக்காங்க. டோட்டலாக அளிக்கலைனாலும் ஓரளவு வந்து ஒரு சின்ன ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது dhanush அவர்களுடைய தந்தையான திரு kasthuri raja அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. nayanthara தரப்புல சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பொய், எங்களுக்கு அது வேலை கிடையாது, எங்களுக்கு வேலை தான் முக்கியம், எங்களுடைய வேலை தான் முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது kasthuri raja அவர்கள் தரப்புலேருந்து சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் உண்மையா எப்படி சார்?
இல்லை, அவர் சொல்கிறதுல ஏறக்குறைய பொய்யான விஷயங்கள் தான் அது. ஆனால் ஒரு கடிதம்ங்கிறது, ஒரு 4 பக்க கடிதம்ங்கிறது அவங்களுக்கு தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ எழுதுவாங்களேன்னு தெரியாது எனக்கு.
nayanthara
nayanthara இங்கிலீஷில் எழுதலாம். 4 பக்கம் 4 பக்கம் எழுதுறதுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இந்த கடிதமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் 4 பக்கம் எழுதுகிற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை இருக்கா, அதை யோசித்து அந்த மாதிரி எழுதுவாங்களா என்னன்னு தெரியல. அது முழுக்க முழுக்க அவருடைய கணவர் ஒரு டைரக்டராக இருக்கிறனால அவர் எழுதியிருக்கார் அந்த கடிதம் அப்படின்னு நான் எனக்கு தோணுது. ஏன்னா அப்படி இது பண்ணோன்னா நீங்கள் சிம்பு கூட நடந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது இவங்க வந்து கடிதம் எழுதி அவரை அசிங்கப்படுத்திருக்கலாமே அப்போது சிம்புவை. அதே மாதிரி நீங்கள் பிரபுதேவாவுக்கு சமயத்தில் நீங்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கலாம். பிரபுதேவாவுக்கு வந்து கடைசி, அதாவது இந்த நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து தானே மாற போகிறீங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் வருது, அதுக்கு பிறகு தான் நிறுத்தப்படுது. கடைசி படம் அந்த ராமாயணம் நிறுத்த அதோடு முடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு எப்போ இந்த ஆவணப்படத்தில் என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து அந்த படத்தோடு முடியலான்னு பார்த்தேன், அதுக்கு பிறகு இல்லை என்னுடைய ஆம்பிஷனே நடிப்பு தானே அப்படின்னு நான் மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு இப்படி சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை கொண்டு வராமல் இப்படி கொண்டு போகிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து அது நடந்தது வந்து பிரபுதேவாவுடைய மனைவி ரமலத்தை வந்து அங்கே அவங்க வீட்டு வாசலில் அவங்க இதில் வந்து மண்ணு தூவி எல்லாம் ஒரு அர்ச்சனை பண்ணாங்க, சாபம் கொடுத்தாங்க நயன்தாரா. அதுக்கு பிறகு தான் இவங்க மாறினாங்க.
இந்த ஒரு விஷயத்துல kasthuri raja அவர்கள் சொல்றது வந்து நயன்தாரா சொல்ற எல்லா விஷயங்களுமே பொய் அப்படின்ட்டு.
போய் ஆமாம் போய் தான் அவங்க அதாவது அவங்க என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு 3 நிமிஷம் ஒரு 3 செகண்டுக்கு 10 கோடி ரூபாய் கேட்குறாருன்னா, அதாவது நீங்கள் சொந்த அவர் வந்து 16 கோடி ரூபாய் வந்து இவருக்கு வந்து ஒரு டைரக்டராக ஒப்பந்தம் பண்ணும்போது 6 கோடியில் அந்த படத்தை முடிக்கிறேன்னாரு.
பொய் தானா?
அது மிச்சம் வந்து இவருடைய சம்பளத்தை நான் பார்த்துக்கிறேன்ட்டார் விஜய் சேதுபதி. அப்போது விஜய் சேதுபதிக்கு பெரிய சம்பளம் கிடையாது, அப்போ கம்மி தான், ஏறக்குறைய 1 கோடி வச்சுக்கோங்களேன்.
ஆமா, கம்மி தான்.
அப்படி வச்சாலும் 7 கோடி. அது அவர் நான் தனியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு 6 கோடி. 6 கோடி எடுக்க வேண்டிய படத்தை 16 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. எப்படி நீங்கள் காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் படம் எடுக்கிறேன் காதலிக்கிறேன் படம், அதாவது அன்றைக்கி எடுக்க வேண்டிய ஷாட்டில் நீங்கள் உட்காந்து கடலை பேசி அந்த சீன் சொல்லி அது சீன் சொல்லி இவருக்காக தனியாக ஒரு அவருக்காக வரைஞ்சி வரைஞ்சி இந்த பாடல் எழுதி அவருக்காக ஒரு சில டைலாக்லாம் புதுசாக சேர்த்து இது பண்ணி அப்போ வந்து நீங்கள் காரவனில் உட்காந்து லவ் பண்ணுறது பேசிக்கிறது இப்படி போக போக என்ன ஆகும்னா உங்களுக்கு யாருடைய செலவு அது? அவருடைய செலவு தானே. 6 கோடியில் முடிக்க வேண்டியது 10 16 கோடின்னு போகும்போது யாருடைய அவருடைய 10 கோடி ரூபா நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. அப்படி தானே அர்த்தமாகுது.
சாப்பிட்டதை இப்ப கேட்குறான்.
அப்படி கேட்குறாரு, அப்படி தானே அது. நீங்கள் 6 கோடியில் முடிக்கிறேன்னு 16 கோடி பண்ணிட்டீங்க. அப்போ வந்து 10 கோடி ரூபா நீங்கள் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ சாப்பிட்ருக்கீங்க. அவருடைய காசில் தான் நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அவருடைய காசில் தான் காரவனில் உட்காந்துருக்கீங்க, அவருடைய காசில் தான் அன்றைக்கி டிஃபன் கிஃபன் எல்லா ஹோட்டலில் வர எல்லாமே நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. அவருடைய பணம் அந்த 10 கோடி, அந்த 10 கோடி தான் கேட்குறான்னு நினைக்கிறேன். அப்படி கேட்டாலும் அவர் தப்பு இல்லைல்ல. அதாவது அவருடைய பொருளை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அவருடைய உரிமையை நேரடியாக பேசியிருக்கணும். நீங்கள் கல்யாணத்துக்கு அவரை நேரடியாக கூப்பிட்டுருக்கலாம், பத்திரிக்கை அனுப்பலை நீங்கள், சரி விடுங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட முறை. இதை வந்து நீங்கள் அவர்கிட்ட இந்த அதாவது உங்களுடைய காதல் ஏற்பட்டது அந்த நானும் ரவுடி தான் படத்தில் தான். அந்த படத்தின் மூலமாக தான் நீங்கள் அந்த காதலர்களாக மாறினதாக நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு சிலாக்கிச்சு சொல்கிறீங்க. அது ஒரு அற்புதமான தருணங்கள்னு சொல்லி, அற்புதமான தருணங்கள் உங்களுக்கு, அவருக்கு நஷ்டமான தருணங்கள் தானே. அதில் இதில் அந்த ஆவணப்படத்திலே ராதிகா சொல்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க. ராதிகா பேசும்போது சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் dhanush ஒரு நாள் ஃபோன் பண்ணார், என்னக்கா பார்த்துட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்லையா, கேவலமாக இல்லையா, அது என்ன நடக்குதுங்க ஷூட்டிங்கு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு அவர் பொறிஞ்சு தள்ளியிருக்கார். படப்பிடிப்பு நடக்கலை, காதல் தான் நடக்குதுங்க அப்படின்னு அவர் பொறிஞ்சு தள்ளினார் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் நான் பார்த்தேன் இவங்க காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்சிருப்புங்க. dhanush சொன்னாருங்கிறத பதிவு பண்ணுறாங்க, அங்கே அவங்களே பதிவு பண்ணிடுறாங்க இப்படி நடந்தது அப்படின்னு. இவருடைய காசில் அடுத்தவங்க காசில் மங்களம் பண்ணாங்கிறது அவங்களே சொல்கிறாங்க உண்மையாக. அது நடந்தது அதுதான். நீங்கள் அவருக்கு 10 கோடி ரூபா செலவு வச்சுருக்கீங்க, அந்த 10 கோடி ரூபா கேட்குறாரு. அதாவது ஒரு ராயல்ட்டி, அதாவது இப்போ இளையராஜா கேட்குறாரு இல்லையா சார், இந்த ஒரு சாங்கு பயன்படுத்தி பண்ணி எனக்கு பணம் கொடுங்க சொல்லி. அதே மாதிரி தான் அவருடைய பொருள், அவர் தயாரித்தது 16 கோடி ரூபா செலவு பண்ணி தயாரிச்சிருக்காரு. அவருக்கு ஒவ்வொரு சீனும் வந்து இந்த சீன் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் கல்யாணத்தை வியாபாரம் பண்ணிட்டீங்க, அது அப்படியே ஆடியோ எடுத்து அவர்கிட்ட தர போகிறீங்க, அவங்க அதை வந்து இன்னும் கோடிகளை சம்பாதிக்க போகிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன
சார், இந்த ஒரு விஷயத்துல என்ன ஒரு விஷயங்கள் நடந்தாலும் வந்து இந்த dhanush சைடு அப்படிங்கிறது வந்து அமைதியாவே இருக்காங்க. அந்த அமைதிக்கு என்ன காரணம்?
இல்லை, அவருக்கு ஒரு 4-5 படங்கள் இருக்குது சார். சொந்த படம் டைரக்ஷன் பண்ண வேண்டியது, அப்புறம் கதை பாட்டு இட்டுன்னு மைண்டில் ரொம்ப இதாக இருக்குது, டிஸ்டர்ப். அவர் வந்து அவருடைய வேலைகளே பெருசாக இருக்குது. இதுக்கு பதில் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா மறுபடியும் மீடியா வரும், அதுக்கு பதில் சொல்லணும், அவங்களுக்கு பதில் வரும். இது வந்து இழுத்துட்டே போகும். அப்புறம் பார்த்துக்கலாம், ஏதாச்சும் ஒரு மேடை கிடைக்கும் போது அப்புறம் கடைசியாக பேசிக்கலான்னு விட்டுருப்பார் அவர். இப்போது நோட்டீஸ் அனுப்பியாச்சு, விட்டாச்சு. ஏன்னா அவருடைய மேனேஜர் மூலமாக தான் அது போயிருக்கு. அவர் மேனேஜர் மூலமாக தான் இவங்க வந்து அவருக்கு தெரியாமல் அந்த இதை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு தெரியாமல் எப்படி கொடுக்க முடியும் மேனேஜர்? அவர் சொல்லிட்டா இன்னும் கொஞ்சம் அவர் காண்டாயிட்டார். அவர் சொல்லாமல் இருந்தால் அவர்கிட்ட நேரடியாக நீங்கள் பேசியிருக்கலாமே சார், ஃபோனில் பேசலாம். இன்றைக்கி என்ன செல்ஃபோனுங்கிறது வந்தாச்சு இல்லை சார். அந்த காலம் முறை லேண்ட்லைனாக அவர் சவுதியில் இருந்தாலும் கூட இன்றைக்கி பேச முடியுமில்ல, எங்கே இருந்தால் பேச, வீடியோ கால் பேசலாமே, எல்லாமே பேசலாமே. சார் இந்த மாதிரி எனக்கு தேவைப்படுது சார், அன்புக்கு வந்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஓகே அப்படின்னு சொல்ல போகிறாரு. நேரடியாக பேசலாமே. நீங்கள் நேரடியாக பேச முடியாமல் எதுக்கு 3-4 பக்கம் லெட்டர் உங்களுக்கு? நீங்கள் அவர் இங்கேருந்து சவுதிக்கு அனுப்ப போகிறீங்களா அந்த லெட்டர் எழுதி? நேரடியாக எங்கே தானே இருக்கார். அதாவது இந்த இதுக்கு வந்து அந்த ஆவணப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டி தேவை சார். அதுதான் சார் இங்கே நடந்தது. ஓசிலே நடந்துருச்சு இல்லை சார், வழிகடா.
dhanush வந்து பலிகடா.
அதாவது நீங்கள் 10 கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த பப்ளிசிட்டி அடிச்சுக்குமா சார்? எந்த டிவி எடுத்தீங்களோ எதில் பார்த்தாலும் அதுதான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஈஸியாக உங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் பலியானார் வச்சுக்குங்க, மிகப்பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி கிடைச்சிருச்சுல்ல, அதை வந்து எல்லோரும் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தை தூண்டுட்டீங்க இல்லையா? அவங்களுக்கும் பிஸ்னஸ் தானே அது. ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பிஸ்னஸ். நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க, அவர் மாட்டிக்க வச்சுட்டீங்க. இந்த இடத்துல வந்து நடந்தது அதுதான். அதுக்கே ஒரு பெரிய கிரியேட் பண்ணி லெட்டர் போட்டு இது போட்டு அந்த லெட்டரை வந்து அவருக்கு அனுப்புனீங்க. நீங்கள் மீடியா கிட்டே கொடுத்தீங்க. மீடியா மூலமாக அது பெருசாக அங்கங்கே படிக்க ஓத அவரை பற்றி இன்னும் ஒரு கழுவி ஊற்ற அப்படி பண்ணிட்டீங்க அதை. அப்போ வந்து இவங்களுடைய தரப்பு இதுதானே. நீங்கள் வந்து நேர்மையாக நீங்கள் கேட்டிருந்தால் நேர்மையாக நடந்திருக்குமே. நேர்மையாக கேட்கல, நேரடியாக கேட்கல, ஈஸியாக நடக்க வேண்டிய விஷயத்த நீங்கள் முக்கியமாக இதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை அப்படிங்கிறதெல்லாம் அது பண்ணியிருக்கீங்களே தவிர நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணியிருந்தா அல்லது நேர்லையாக போயிருந்தா ஈஸியாக முடிஞ்சிருக்கும். இது இந்த இதே வந்திருக்காது. ஆனால் வந்து இது அதாவது 2 வருஷமாக இது ரெடியாக இருக்குது சார். இந்த இதை பற்றி யாரும் இது வரைக்கும் ஆவணப்படத்தை பற்றி யாரும் பேசுனாங்களா? ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுத்தாங்களே கல்யாணத்துக்காக, அதை எதுக்கு வச்சு வெளியிட்டாங்களான்னு யாரும் ஒருத்தர் கூட பேசலை, ஒரு மீடியா கூட ஞாபகப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது இவங்க திடீர்னு ஆவணப்படம் வந்தால் யாராவது பார்ப்பாங்களா? அதுக்காக தான் இது ஒரு பெரிய பப்ளிசிட்டி. 10 கோடி அவருக்கு சொல்லிட்டு இவங்க 10 கோடி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி கொடுத்துருக்கோம்ல சார். தடாலடியாக திருமண பக்கமெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு போட்டவுடனே டக்குன்னு வாங்க, நாங்கள் நான் சந்தா நான் கட்டிட்டேன், சந்தா கட்டுறேன்னு கடகடன்னு காசு வந்து குவிஞ்சிரும் இல்லையா? அதுதானே அது.
சரி, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த nayanthara vignesh shivan இந்த ஒரு ரிலேட்டடை பொறுத்த வரைக்கும் vignesh shivan அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த ஒரு கடிதத்துக்கு முக்கியமான ஒரு நபராக இருப்பார் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. கடிதமே வந்து nayanthara எழுதினதில்லை, vignesh shivan தான் எழுதியிருப்பாரு. விக்னேஷ் சிவனுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் அந்த கடிதம். அதாவது dhanush அவர்கள் மேல இருக்கக்கூடிய கோபத்தின் வெளிப்பாடு தான் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
ஆமாம்,
அப்போ அதுவும் வந்து
அது உண்மைதான். அதாவது அது அவரே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கார்ல, வாழு வாழ விடுன்னு ஒரு
அது அவர் சொல்லல, dhanush பேசுற ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்காரு, போட்டுட்டு டெலிட்டும் பண்ணிட்டாரு.
அது போட்டதை நீங்கள் எதுக்கு போட்டீங்க? அவருக்கு என்னை வாழ விடலை அப்படிங்கிறத சொல்கிறது தானே போட்டிருக்கீங்க. வாழு வாழ விடு அப்படிங்கிறது அவர் பேசுனதுன்னா நீங்கள் மறுபடியும் பேசுன போட்டிங்கன்னா அவருக்கு நீங்கள் பதில் கொடுக்குற மாதிரி தானே. எனக்கு தெரிஞ்ச அவர் வாழ்க்கை ஒன்றும் உங்களை பாதிக்கலையே. அவருடைய பணத்தில் நீங்கள் லவ் பண்ண வாய்ப்பு கிடைச்சதில்ல. அவர் டைரக்ஷன், நீங்கள் டைரக்ஷன் வாய்ப்பு கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு. அந்த பணத்தில் நீங்கள் வந்து நயன்தாராங்கிற மிகப்பெரிய ஒரு ஹீரோயினை நீங்கள் சந்திக்கவும் பேசவும் இது பண்ணவும் காதலிக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார்ல. அவர் எங்கே உங்களை வாழ விடாமல் இல்லைல்ல, அதுக்கு நீங்கள் நன்றி தானே சொல்லணும். இவர் படத்தின் மூலமாக நாங்கள் ஒரு டைரக்ஷன் பண்ண வந்தனால எனக்கு ஒரு மிகப்பெரிய குயின் கிடைச்சாங்க, மிகப்பெரிய ஒரு ஒரு பண வசதி உள்ள ஒரு நடிகைக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை.
இவ்வளவு நடந்தும் ஏன் இவ்வளவு கோபம்?
தனிப்பட்ட முறையில் வந்து உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் நீங்கள் வார்த்தைகள் வந்துடலாம் இல்லையா, குறுக்க வேறு ஒரு வார்த்தைகள் வந்துடலாம் அப்படின்னு வராமல் இருக்கா, அல்லது வந்திருக்கலாம் சில வார்த்தைகள். அதுக்கான அந்த கோபத்தை இப்போ வெளிப்படுத்துகிறாங்க. ஆரம்பத்துல எல்லாம் வந்திருக்கும் இல்லையா, அதுக்கான கோபங்கள். அது இல்லாமல் வந்து ஆரம்பத்தில் இவங்களுக்குள்ளே வேறு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. இவங்க நம்ம அனிருத்து, அப்புறம் எஸ்கே, இவங்கெல்லாம் ஒன்றாவே இருந்தாங்க. ஒன்றா இருக்கும்போது பல விஷயங்கள் நடந்திருக்காங்க. இவரே சுசித்ரா சொல்லியிருக்காங்களே, இவங்க ஒன்றா இருந்தால் தண்ணி அடிப்பாங்க, இதை அடிப்பாங்க, என்னென்னமோ அடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஆரம்பத்தில் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்போ நண்பர்களாக இருக்கும்போது பேசுகிறது தண்ணி அடிக்கிறது அவங்க இயல்பு தானே உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ நண்பர்களாக இருந்திருக்காங்க அப்போல்லாம். அப்போது உங்களுக்கு வந்து விக்னேஷ் சிவனும் இருந்திருக்கார் அதில். அப்போது வந்து சில விஷயங்கள் பேசியிருக்கலாம், இதை ஏதாச்சும் ஒரு வீடு ஏதாச்சும் ஒரு சில வார்த்தைகள் வந்து போயிருக்கலாம். அதுக்கும் ஒரு வான் பண்ணுற மாதிரி இப்போது ஒரு இது பண்ணிக்கிட்டாருன்னு நினச்சிக்கலாம். அது
அப்போ வந்து nayanthara சொல்ற பழிவாங்கல் வந்து dhanush சொன்ன பழிவாங்கல் இல்லை, இவங்களுக்கு தான் பழிவாங்கலோ.
இவங்க தான் அவரை பழி வாங்கிட்டாங்க. அவர் 10 கோடிங்கிற பேரை வச்சு அவரை பழி வாங்கிட்டாங்க. கடைசியில் பார்த்தா மக்கள் மத்தியில் அவருக்கு தான் கெட்ட பேர். ஏற்கனவே ஒரு விவாகரத்து மன்னன் அப்படின்னா இப்போ வந்து இது 10 கோடி மன்னனாக மாற்றிட்டாங்க. அது அதனால தான் அவருடைய அப்பா என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு அது பதில் சொல்ல நேரம் இல்லை, நாங்கள் பிஸியாக இருக்கோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அது காலம் பதில் சொல்லும் அப்படின்னு கடந்து போகிறார். தனுஷும் அதான் அப்படி தான் கடந்து போகிறார். இதுக்கு ஏன் போய் பதில் சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ஒரு கேள்வி கேட்க, நான் ஒரு கேள்வி சொல்ல, அதுக்கு பதில் போயிட்டே இருக்கும். அதை தவிர்த்துட்டு போகிறது நல்லது. இது வந்து ஏறக்குறைய நயன்தாராவுடைய ஸ்டைல். அது நயன்தாரா வந்து ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் 1000 கிசு கிசுகள் வந்தாச்சு. ஒரு கிசு கிசும் அவன் பதில் சொன்னது கிடையாது. சிம்பு விஷயம், இவர் விஷயம் எதுக்கும் பதில் சொன்னது கிடையாது. அதுக்கு எதிர்வினை ஆற்றினதே கிடையாது. ஏன்னா அது எதிர்வினையாக இது பண்ணிங்கன்னா அதுக்குன்னு நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு விளக்கம் சொல்லணும். அப்புறம் காலமும் விரயமாகும், உங்களுடைய பர்சனல் லைஃபும் பாதிக்கும். அதனால் அவங்க அன்றைக்கி வந்து இந்த நாள் வரைக்கும் அவங்க இந்த மாதிரி எங்கே எந்த இடத்துலையுமே எதிர்வினையாக எதுக்கு எந்த கிசு கிசுக்கும் பதில் சொன்னதே கிடையாது. அதே பேட்டர்னில் அவர் வந்து இதுக்கு பதில் சொல்லாமல் அவர் இருக்கார்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.